சி,எஸ்,ஆர் நிதியின் மூலமாக ஓசூர் மாநகராட்சியில் வளர்ச்சி திட்ட பணிகள் தொழில் நிறுவனங்களுக்கு மேயர் எஸ் ஏ சத்யா பாராட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் தொழிலாளர்களின் சமூக பொறுப்பு நிதியிலிருந்து வளர்ச்சி திட்ட பணிகளை மேற்கொண்ட தொழில் நிறுவனங்களுக்கு மேயர் எஸ் ஏ சத்யா பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி சமூக பொறுப்பு நிதி மூலமாக ஓசூர் மாநகராட்சியில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை செய்து கொடுக்க தொழில் நிறுவனங்களுக்கு மாநகராட்சி ஆணையர் ஸ்ரீகாந்த், மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா ஆகியோர் தலைமையில் பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் ரோட்டரி கிளப் ஆஃப் ஓசூர் சமூக சேவை அறக்கட்டளையானது ஓசூர் மாநகராட்சியின் வழிகாட்டுதலின்படி கீழ் ஓசூர் மயானத்தை ஓசூர் பொதுமக்களுக்கு உணவளிக்கும் சேவையின் கீழ் பராமரித்து வருகிறது. ரோட்டரி அறக்கட்டளை தனது 10 வருடங்களாக சேவை வெற்றிகரமாக நிறைவு செய்து ஓசூர் பொதுமக்களை திருப்திப்படுத்தியுள்ளது. ஓசூர் சுடுகாட்டை பராமரிப்பதில் பொதுமக்களுக்கு பெருமளவில் சேவையற்றும் நம்பிக்கைக்கு ஓசூர் நகராட்சி கார்ப்பரேஷன் தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும், ஓசூர் பொதுமக்களுக்கு வசதி செய்ய நாங்கள் எங்களால் முடிந்தவரை முயற்சி செய்து இப்போது வரை எங்களால் முடிந்தவரை செய்து வருகிறோம். ஓசூர் சுடுகாட்டில் பொதுமக்களுக்கு சேவைகளை மேம்படுத்தி மாநகராட்சி கருதும் வசதிகள் சில குறைபாடுகள் உள்ளன. கடந்த ஆண்டு தமிழ்நாடு அரசின் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் சுடுகாட்டின் மேம்பாட்டு மற்றும் பழுது பார்க்கும் பணிகளுக்கு 11.5 லட்சம் வழங்கியுள்ளனர். எனவே 2023, 2024ஆம் ஆண்டில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் சேவை திட்டங்களில் பல்வேறு கோர்ப்பங்களை பாராட்டும் வகையில் ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ் எஸ் சத்யா, துணை மேயர் ஆனந்தையா மற்றும் ஆணையர் ஸ்ரீகாந்த் ஐஏஎஸ் ஆகியோர் தலைமையில் பாராட்டு விழா நடைபெற்றது. ரோட்டரி கிளப் ஆஃப் ஓசூர் சமூக சேவை அறக்கட்டளை கடந்த 10 ஆண்டுகளாக ரோட்டரி பி.ஆர். வாசுதேவன் தலைமையில் ஓசூர் கேசிஎஃப்ஐர் கிரைம் பேட்டரி யாத்திரை மறுப்பித்து வருகிறது. அனைவருக்கும் அறிந்ததே. மேயர் மற்றும் ஆணையர் தலைவர் ரோட்டரி கிளப் ஆஃப் ஓசூர் ஜோகராஜ் மற்றும் வழக்கறிஞர் கே ஆனந்த்குமார் மற்றும் ஆர்சிஎஸ் ஏஞ்சலஸ் தலைவர் டாக்டர் மோகனா ஆகியோர் விழாவில் பங்கேற்றனர். மற்றும் ஓசூர் டைட்டன் நிறுவனம் 4.5 கோடி நிதியில் ஏரிகளை தூர்வாரி நீர் ஆதாரத்தை பெருக்க உதவியுள்ளது. நிரோலக் பெயிண்ட் தொழிற்சாலை ஓசூர் மாநகராட்சியில் உள்ள பாலங்களுக்கு வண்ணம் தீட்டியதால் மிகவும் அழகான நகராட்சியாக பார்ப்பவரை கவர்ந்துள்ளது. டிவிஎஸ் நிறுவனம் பல்வேறு பள்ளிகளுக்கு வகுப்பறைகளை கட்டி கொடுத்துள்ளது. பெடரல் வங்கி மாநகராட்சி பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு அமரும் வகையில் இருக்கைகளை வழங்கியுள்ளனர். இதேபோன்று கனரா வங்கி, பேங்க் ஆஃப் இந்தியா போன்ற வங்கிகள் தனது சமூக பொறுப்பு நிதியிலிருந்து பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை செய்துள்ளனர். டைட்டன் நிறுவனம் 10,000 மரக்கன்றுகளை பராமரித்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.